கடகராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது, இதில் யோக விஷயங்கள் என்ன, எதில் கவனமாக இருக்கணும். இத்தனை வருஷமாக அஷ்டமச்சனிலாக இருந்தீங்க, குரு பார்வை உண்டு, வேலையில் வளர்ச்சி ஏற்படுகிற கால சூழ்நிலை. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரங்க ஊரில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. வாங்குற ஜம் இவங்க ஒரு ஆள் வேலையில் மூணு ஆள் நாலு ஆள் வேலை. ஒரு ஆசிரியருக்கு உண்டான நடந்த அவர் வேலை, அவங்க ஹெச்எம்மோட வேலை, அந்த ஊரில் இருக்கிற அத்தனை வேலையும் செய்கிறது. சரி, ஆசிரியருக்கு அப்படின்னா பேங்க் ஸ்டாஃபு. அடுத்த திசை எட்டாம் எட்டு திசை இல்லை ஆறாம் எட்டு திசை, ஆண் பெண் இருவருக்கும். இதோட குறிப்பாக முகூர்த்த லக்னம் முக்கியம். நான் ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தேன், கன்னி லக்னம். ஆமாம், கன்னி லக்னம் போன உடனே கன்னியில் கேது, நல்லா பாருங்கள், ஏழில் ராகு. சரி, இதோட முடிஞ்சுதான். கன்னியில் மா லக்னத்தில் மாந்தி வேறு, அதோட லக்னத்தில் ஆமாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, இதோ ஒரு ஆறாம் அதிபதி தொடர்பு. அந்த புதன், புதன் ஆறில். எப்படி தான் மேட்சிங் போட்டாங்கன்னு தெரியல. அப்போ தான் நினச்சி, என்னங்க எப்படி போட்டிருக்காங்க. அதுவும் ஏழாம் அதிபதியான குரு நின்றது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் எட்டு நட்சத்திரம் இந்த நாளில் போட்டிருக்காங்க. அப்போ தான் நினச்சேன், அது அப்போ அந்த முகூர்த்த லக்னம் முக்கியம். அதிலே தெரிஞ்சிருச்சு நட்சத்திரம் எல்லாமே எகென்ஸ்டாக இருக்குது. நான் பா ஃபஸ்ட்டு நான் டேட்டை திரும்ப கணவன் மனைவி சண்டேன்னு மேரேஜ் டேட்டு தான் கேட்டு பார்த்தேன். அப்போ முகூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியம். கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா, இல்லை ஒரு அந்த காலத்தில் வீட்டில் வச்சாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து தெளிவாக பாயிண்ட் வருது பாருங்கள். சார், ரெண்டு கேது பகவான் என்ன பண்ணார், வருமானத்தை அவர் தான் கண்ட்ரோல், உங்கள் பேச்சுக்கு அவர் தான் கண்ட்ரோல், கண் பல் இதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ பேச்சில் என்னென்னா, நீங்கள் சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு புரியாது. ஏன்னா நீங்கள் சொல்கிறது ரொம்ப டீட்டெயில்டாக அக்யூரஸியாக சொல்லுவீங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்கும், நிறைய பேர்த்துக்கு அது புரியாது. அது ஒரு டேட்டா இன்ஃபர்மேஷனோட சொல்கிறது உங்களுக்கு கதை மாதிரி பேசுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற சொல் கரெக்டான ஆள்கிட்ட தான் சொல்கிறீங்களான்னு பார்த்துட்டு சொல்லணும். Jothidar Yugam நேயருக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்க்க போது பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது, இதில் யோக விஷயங்கள் என்ன, எதில் கவனமாக இருக்கணும். இத்தனை வருஷமாக அஷ்டமச்சனியில் அகப்பட்டிருந்தீங்க, அதற்கு ஒரு விடிகாலம் வந்தாச்சு. இருந்தாலும் ராகு கேது வந்திருக்கே, அப்போ மதில் மேல் போன மாதிரி ஒரு சில ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. இதை மட்டும் கவனமாக இருந்துக்கங்க, மற்றதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயம் இருக்குது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கேள்விகள் கேளுங்க. ஃபஸ்ட் நான் உங்களுக்கு பேச போகிறது பொருளாதார ரீதியாக, பேச்சு ரீதியாக, உங்களுக்கு உண்டான குடும்ப ரீதியாக முக்கியமான நிறைய விஷயங்களை கட்டுப்படுத்த கேது பகவான் இருக்கார். எட்டாம் இடம் இன்சூரன்ஸ், ஃபிக்ஸடு டெபாசிட், எல்ஐசி, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் ராகு பகவான் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு இருக்கார்.
அப்போ இந்த ராகுக்கு எதுக்குண்டான பரிகாரங்கள் ஏதாவது இந்த மாதிரி வந்தால் பார்க்கணும். இதில் நல்லது கொடுக்குமோ அவள் தான் கொடுக்க போகிறா, கெட்டதும் ராகுக்கு தான் கொடுக்க போகுது. அப்போ நல்லது மட்டும் அறுவடை செய்ய எதுலேருந்து கவனமாக இருக்கணும்னு பார்க்க போகிறோம். முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்துக்குவோம். ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை உண்டு. வேலையில் வளர்ச்சி ஏற்படுகிற கால சூழ்நிலை. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரங்க ஊரில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. வாங்குற ஜம் இவங்க ஒரு ஆள் வேலையில் மூணு நாள் நாலு ஆள் வேலை. ஒரு ஆசிரியருக்கு உண்டான நடந்த அவர் வேலை, அவங்க ஹெச்எம்மோட வேலை, அந்த ஊரில் இருக்கிற அத்தனை வேலையும் செய்கிறது. சரி, ஆசிரியருக்கு அப்படின்னா பேங்க் ஸ்டாஃபு சார், நான் சாதாரண கிளர்க்கு, மேனேஜர் கூட இல்லை, சாயந்தரம் வர்றதுக்கு லேட்டாக வர்றார். அத்தனை விஷயம் பார்த்துட்டு முடிச்சுட்டு செட்டில் பண்ணி கொடுக்கறதுக்கு இது. இதே ஐடி செ செக்டரில் ரெண்டு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணது, இவங்க பண்ணதுக்கு வேற ஒருத்தங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போனது, கிளைண்ட்டையும் பார்த்து ஃபாரின் கிளைண்ட்டையும் பேசி, ஆக மொத்தம் போன வருஷத்தில் பல பாடுபட்டீங்க. இப்போ என்ன பண்ணுதுன்னா நீங்கள் நீங்கள் உங்களோட வேலையை மட்டும் செய்கிற மாதிரியும் அதற்குண்டான வளர்ச்சி வருகிற காலகட்டம், எக்ஸ்ட்ரா எந்த வேலை செஞ்சாலும் அதற்குண்டான அங்கீகாரம் இன்சென்டிவ் கிடைக்கிற கால சூழ்நிலை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஒரு வளர்ச்சி உண்டு. சம் டிசிக்னேஷன் லெவலில் பெரிய லெவலில் போகக்கூடியது. சம்பள உயர்வு ஏற்படுகிற காலகட்டம் வெகுவாக சிறப்பான வருடமாக இது ஜொலிக்க போகிறீங்க. ரைட். இந்த வேலையில் ஆறு எட்டு கனெக்ட் பண்ணிடுது. நாலு ஆறு எட்டு. அப்போ அந்த ஆறு எட்டுனாலே என்னென்னா இரவு நேர வேலைகள் சம்மந்தப்பட்ட இதாக இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அதை ப்ராசஸ் பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் வேலையில் வளர்ச்சி உண்டு, வேகப்படுத்திக்கங்க. அடிக்கடி வேலை சம்மந்தமான ட்ராவல் இருக்கும். நாங்கள் ராகுவோர் பார்வையும் உண்டு. ஒன்பதாம் சனி இருக்குது. வேலை பார்வைகள், வேலை ஒரு அடிக்கடி ட்ராவல் இருக்கும். ஒரு வளர்ச்சியை பார்த்துக்கங்க. சரி, அடுத்து இந்த நேரத்தில் இந்த கடகராசிக்காரங்க மைண்ட் ஓடிட்டு இருக்குது இடம், வீடு, இடம் மாற்றுறது, வீடு மாற்றுறது, இல்லை வாடகைக்கு இருக்கிறது, சொத்து, வாகனங்கள். ஆக மொத்தம் ஒரு அசட்டு சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி வீடு இருக்கிறவங்க கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது, இல்லை புது வீடு கட்டணும், வீடு இல்லாதவங்க வீடு கட்டணுங்கிறது, வீடு மாற்றணுங்க. இந்த வீட்டை வீடு நிறைய பேர் வீடு சொந்த போன கஷ்டத்தில் இருக்கும்போது வீடு சரியில்லையோ, யாராவது செய்வனை செஞ்சுட்டாங்களோ, இந்த மாதிரி சிந்தனைலாம் வந்திருக்கும். பொதுவாக வீடு அப்படி இருந்திருக்காது, நிறைய பேருக்கு அப்படி இல்லை, கால சூழ்நிலையாக இருந்திருக்கு. லக்னம் தசாபுக்தி அந்த அடிப்படையிலும் செட் ஆகாமல் கோச்சாரத்தில் வரும்பொழுது ஏற்பட்ட பாதிப்புகள். அதற்காக கடகராசிக்காரருக்கு நிறைய பேர் கொடுத்து நிறைய டெவலப் ஆகியிருக்காங்க. சொத்துக்களும் போன வருஷமே வாங்கியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குகிற யோகம் உண்டு. உங்கள் லக்னம் தசாபுக்தி அடிப்படையில் உறுதியாக சொல்லிடலாம். சரி, அப்போ இப்போ நான் ப்ராப்பர்ட்டிக்குண்டான காலகட்டம் வருது, அதுக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ லோன் போட்டால் லோன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அதுக்குண்டான தகுதி உள்ள ஆட்களாக மாறியிருக்கீங்க. பூர்வீக எட்டு நாலு தொடர்பு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கும். பூர்வீகத்திலிருந்து ஆதாயம் கிடைக்கும். உங்கள் மனைவி, இப்போ கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அப்போ உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்களோட இன்கம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஜாயிண்டாக போட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஆக மொத்தம் சூப்பராக இருக்குது.
அப்போ சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட, ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு யோகம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு யோகமாக இருக்கிறது. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு பாயிண்ட் வருது பாருங்கள் சார். ரெண்டுல கேது பகவான் என்ன பண்ணார்? வருமானத்தை அவர் தான் கண்ட்ரோல், உங்கள் பேச்சுக்கு அவர் தான் கண்ட்ரோல், கண் பல் இதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ பேச்சில் என்னென்னா, நீங்கள் சொல்கிறது நிறைய பேர்த்துக்கு புரியாது. ஏன்னா நீங்கள் சொல்கிறது ரொம்ப டீட்டெயில்டாக அக்யூரஸியாக சொல்லுவீங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக இருக்கும், நிறைய பேர்த்துக்கு அது புரியாது. அது ஒரு டேட்டா இன்ஃபர்மேஷனோட சொல்கிறது உங்களுக்கு கதை மாதிரி பேசுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற சொல் கரெக்டான ஆள்கிட்ட தான் சொல்கிறீங்களான்னு பார்த்துட்டு சொல்லணும். இப்போ வேர்ல்டு எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஒரு சாதாரண ஒரு ஆள்கிட்ட சொன்னீங்கன்னா அவருக்கு என்னன்னே தெரியாது. அப்போ இன்னொன்று, நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகிற சூழ்நிலை காலகட்டமாக இருக்குது. மற்றவங்களுக்கு எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பேச வேண்டிய காலகட்டம் இது. ஒன்றே ஒன்று. எட்டாம் இடத்துல இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாத்தையும் கொடுக்க ரெடியாக இருக்கேங்கிறார். அப்போ நீங்கள் உழைப்பு சம்மந்தப்பட்டது பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டு அவர் ரெண்டு பக்கம் இருக்க கூர்மையாக இருக்கிற கத்தி மாதிரிங்க. நம்ம பிடிக்கிற இடம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது என்னென்னா, இது எது பண்ணாலும் டக்குன்னு டபுள் ஆயிரும். கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டபுள் ஆயிரும். ராங்காக இன்வெஸ்ட் பண்ணால் இதாயிரும். இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டு ரொம்ப கவனம். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது விசாரிச்சுட்டு பண்ணிக்கங்க. உங்கள் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக உண்மையாகவே நல்லபடியாக இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா யாருக்கு தெரியுமோ ஒரு ஜஸ்ட் ஒப்பீனியன் கேட்டுட்டு மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகுன்னா ஒரு புதையல் யோகம், ஒரு லாட்ரி யோகம் மாதிரி ஒரு சின்ன ஒரு யோகத்தை கொடுக்குறார். லாட்ரினா லாட்ரின்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டி, ஏர்னிங்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதை கரெக்டாக பயன்படுத்தினாலே வெற்றி ஆயிருங்க. அதை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். உங்களுக்கு பத்தாம் அதிபதி அவரே அஞ்சாம் அதிபதி. இல்லைன்னா செவ்வாயோட ஆதிக்கம் ரொம்ப முக்கியம். நிறையாவே உங்கள் ராசியில் நீச்சம் பெறுகிற அம்சமே அவர் தான். இப்போ திருச்செந்தூர் முருகனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். கடகராசிக்காரர்கள் தொழில் வேலைக்கு போகாமல் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா கடக திருச்செந்தூர் முருகன் உங்களை வாழ வைக்கணும். ஏன்னா அங்கே தான் அவர் அவரோட வலிமை. அடுத்து பழனி, மலை மேல் இருக்கும் முருகன். பிரச்சனை வரும்போது திருச்செந்தூர், வளர்ச்சிக்காக முருகர் பழனி, மலை மேல் முருகன் திருத்தணி, இது மாதிரி இது இது கூட போகலாம், திருப்பரங்குன்றம் கூட போகலாம். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம வழிபாடு செய்ய இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் சஜஸ்ட் பண்ணுறது இவங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு பாதாள செம்பு முருகர். ஏன்னா எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு இல்லையா, பாதாள செம்பு முருகர் வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் பண்ணிக்கங்க. ரைட். இப்போ தொழில் வளர்ச்சிக்கு வந்து அதிகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. விருத்தி பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் மட்டும் கேட்டுட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். மாணவர்களுக்கு எஜுகேஷன் வைஸ் சூப்பராக இருக்கும். நாலாம் இடத்துல எஜுகேஷன் படித்து முடித்தோன்னு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. தொலைதூரம் சென்று படிக்க வாய்ப்புகள் சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் வர நேரம் வேகப்படுத்துங்க. யூபிஎஸ் இந்த மாதிரி எந்த எக்ஸாம் எழுதாலும் கிளியர் பண்ணுற காலகட்டம். இப்போ இந்த விஷயத்தில் எல்லாம் ப்ளஸ். எதில் கவனமாக இருக்கணும், இதுதான் முக்கியம். ஹெல்த், ஹெல்த்துங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் தேவை.
ஸோ ஆறாம் இடம் தான் குரு பார்க்குதே சார். குரு பார்த்தாலும் ராகு கேது ஒரு தொந்தரவு இருக்கிறனால குரு பார்த்து கேஸ் கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட அஜீரணம் சம்மந்தப்பட்டது வந்துடும், கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது. நாலுக்கு குரு பார்வை. இப்போ நாலு குரு பார்வைங்கிறது ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்துக்கு நல்ல ரெக்கவரி இருக்கும். ஆனால் உடல் எடை அதிகரிக்கிறப்ப உடல் எடை அதிகரிக்கிறது, லங்ஸ் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன இதெல்லாம் பார்க்கணும். அப்போ வியாதிகள் சம்மந்தப்பட்டது மட்டும் கவனம், மற்றதெல்லாம் ஓகே. இதுதான் புரிதலுக்காக சொல்கிறேன் சிம்பிளாக. அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நீங்கள் டீட்டெயில் ஜாதகம் லக்ன ரீதியாக பார்த்து அவ்வளோ கிளியர் பண்ணிக்கலாம். அப்படி யாராவது ஜாதக ரீதியாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ குறிப்பாக நான் பேச வேண்டிய ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா திருமணம். திருமணம் என்ற சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் ஏழுக்கு குரு பார்வை இல்லை, அதனால தான் இவ்வளோ நேரம் பேசலை. ஆனால் குரு அதிசாரமாக உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இட்ட குரு பார்வையாக அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் பார்க்கறனால அந்த நேரத்தில் திருமண காலகட்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏழாம் வீட்டுக்கு மட்டும் குரு பார்வை முக்கியம் இல்லை, சந்திரனுக்கு மட்டும் குரு பார்வை இல்லை. லக்னத்துக்கு ஏழாம் இடத்தையும் ஆண்னா சுக்கிரன் பெண்ணா செவ்வாய்க்கும் குரு பார்வை இருக்கும் காலகட்டத்திலும் தசாபுத்தி ஒத்துழைப்பு இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடந்த பல பேர். ராகு ஒருத்தருக்கு நடந்த கேது தசை ராகு புத்தி கல்யாணம் பண்ணி அவர் நல்லா தான் இருக்கார். அவர் அமைப்பே ராகு கேது உள்ள தோஷம், அவர் அப்படிதான் நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ அந்த மாதிரி தசாபுத்திகள் கெடுதலான திசை நல்ல திசைன்னு இல்லை. அடுத்த திசை என்ன? அடுத்த திசை எட்டாம் எட்டு திசை இல்லை ஆறாம் எட்டு திசை, ஆண் பெண் இருவருக்கும். இதோட குறிப்பாக முகூர்த்த லக்னம் முக்கியம். நான் ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தேன், கன்னி லக்னம். ஆமாம், கன்னி லக்னம் போன உடனே கன்னியில் கேது, நல்லா பாருங்கள், ஏழில் ராகு. சரி, இதோட முடிஞ்சா கன்னியில் மா லக்னத்தில் மாந்தி வேறு. அதோட லக்னத்தில் ஆமாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, இதோ ஒரு ஆறாம் அதிபதி தொடர்பு. அந்த புதன் புதன் ஆறில். எப்படி தான் மேட்சிங் போட்டாங்கன்னு தெரியல. அப்போ தான் நினச்சி என்னங்க எப்படி போட்டிருக்காங்க. அதுவும் ஏழாம் அதிபதியான குரு நின்றது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் மட்டு நட்சத்திரம் இந்த நாளில் போட்டிருக்காங்க. அப்போ தான் நினச்சேன், அது அப்போ அந்த முகூர்த்த லக்னம் முக்கியம். அதிலே தெரிஞ்சிருச்சு நட்சத்திரம் எல்லாமே எகென்ஸ்டாக இருக்குது. நான் பா ஃபஸ்ட்டு நான் டேட்டை திரும்ப கணவன் மனைவி சண்டேன்னு மேரேஜ் டேட்டு தான் கேட்டு பார்த்தேன். அப்போ முகூர்த்த லக்னம் ரொம்ப முக்கியம். கோயிலில் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா, இல்லை ஒரு அந்த காலத்தில் வீட்டில் வச்சாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பார்த்து திருமணம் செய்யுங்க. ரைட். உங்களுக்கு இப்போ வருமான ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, பொருளாதார விருத்திக்கு, ஹெல்த் வைஸ் இந்த மாதிரி ஏதாவது டெவலப்மெண்ட்டுக்காக அப்பாயின்மெண்ட்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இப்போ ராசி எண்களாக ஒரு சில பரிகாரங்களுக்கு அது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ராகு கேது பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. யாராக இருந்தாலும் அனைத்து வயதினரும் ராகு கேது இருக்காலும் ராகு கேது உங்கள் வீட்டை ஒவ்வொரு வீட்டு அருகில் ஏதோ கோயில் இருந்தால் கூட சென்று வாருங்கள். புற்றுகள் வழிபாடு ரொம்ப முக்கியம். பன்னிரெண்டில் குரு இருக்கும்போது இனிப்பு தானங்கள் தானங்கள் கொடுப்பது ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஸ்லோ பண்ணிகிட்டு இருக்கிறனால சனீஸ்வரர் வழிபாடு, இல்லைன்னா பெருமாள், சனிக்கிழமை கும்பிட்ற கோயிலாக வச்சுக்கோங்க சார், பெருமாள் ஆஞ்சநேயர் இது மாதிரி போயிட்டு வாங்க. சனி தடை இல்லை, ஸ்லோ டவுன் தான் இருந்தாலும் ஆஸ் அ சேஃப்டிக்கு நம்ம பண்ணிக்கலாம். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் அனைத்தும் வேகப்படுத்த வேண்டும். நீங்கள் தான் புஷ் பண்ணணும். ஒருத்தருக்கு லெட்டர் கொடுத்துட்டோம் பண்ணிக்குவாங்க, இஎம்ஐ இஎம்ஐ கொடுத்து டிரான்சாக்ஷன் கரெக்டாக வெரிஃபை பண்ணணும். ஒரு கொரியர் அனுப்பிட்டிங்கன்னா போய் சேர்ந்துச்சா வர பண்ணணும், நீங்கள் தான் செக் பண்ணணும். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்கு சனி பகவான் தொடர்பு. சனினா ஸ்லோன்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ மற்றதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது. வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.